தலம் திரு ஆலவாய், திருஞானசம்பந்தர் தேவாரம். இப்போ இதனுடைய பாராயண முறை இப்போ நம்ம பார்த்துடலாம். மங்கையர்க்கரசி வளவர் கோன்பாவை வரிவளை கை மடமானி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள் தோறும் பரவ பொங்கழல் ஒருவன் பூதநாயகனால் பேதமும் பொருள்களும் அருளியே அங்கைய கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. இதுதான் இதனுடைய பாராயண முறை. ரொம்ப பன்முறைக்கும் பாராயண முறைக்கும் ரொம்ப இதில் வித்தியாசம் இருக்காது, கொஞ்சம்தான். பன்முறையில் கொஞ்சம் நிறுத்தி மங்கையர்க்கரசி வளவர் கோன்பாவை வரிவளை கை மட மானி இப்படி வரும். அதே அப்படியே கொஞ்சம் விரைவுபடுத்தி, சரியா? ஒரு வரி பாடுற வரையும் கவனிங்க. மங்கையர்க்கரசி வளவர் கோன்பாவை வரிவளை கை மடமா ஆனி மங்கையர் பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள் தோறும் பரவ பொங்கழல் ஒருவன் பூதநாயகனால் பேதமும் பொருள்களும் அருளியே பங்கையர் கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. வெற்றவே அடியார் அடிமிசை வீழும் வெறுப்பினன் வெள்ளை நீர் அணியும். கொற்றவன் தனக்கு மந்திரியாய குல சிறை குலவினில் வேத்தும். ஒற்றை விடையன் உம்பரதலைவன் உலகினில் இயற்கையொழி நிற்ற. அற்றவர் கற்ற சிவனுரைகின்ற ஆலவாயா மதுமெதுவே. செந்துவர் வாயாள் சேலன கண்ணாள் சிவன் திருநீற்றினை வளர்க்கும். பந்தனை விரலாள் பாண்டி மதேவி பணி செய்ய பாரிடை நிலவும். சத்தமா. சந்தமரளம் பாம்பு நிர்மத்தம் தன்னெருக்கம் மலர் வன்னி. அந்திவன் மதிசேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. கணங்களாய் வரினும் தமியராய் வரினும் அடியவர் தங்களை கண்டால். குணங்கொடு பணியும் குலச்சிறை குலாவும் கோபுரம் சூழ்மணி கோயில். மணங்கமழ் கொன்றை வாளரமதியம் வன்னிவன் கூவிள மாலை. அணங்குவித்திருந்த சடைமுடி அண்ணல் ஆலவாயாவது இதுவே.
செய்ய தமரை மேல் அன்னமே அனைய சேயிழை திருநுதல் செல்வி.
செய்ய தமரை மேல் அன்னமே அணைய சேயிழை திருநுதல் செல்வி.
பையரவல் புல்பாண்டி மதேவி நாடோறும் அணிந்தினிதேத்த.
பையரவல் பாண்டி மாதேவி நாடோறும் பணிந்தினிலேத்த.
வெய்யவில் சூலம் பாசமங்குசமான்விர் கதிர்மழுவுடன் தரித்த.
வெய்யவே சூலம் பாசமங்குசமான் விரிகதிர் மழுவுடன் தரித்த.
ஐயனார் உமையோடின்புருகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
ஐயனார் உமையோடின்புருகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
நலமிலராக நலமதுண்டாக நாடவர் நாடறிகின்ற.
நலமிலராக நலமதுண்டாக நாடவர் நாடறிகின்ற.
தாளம் போடுங்க. குலமிலராக குலமதுண்டாக தவம் பணி குலச்சுரை பரவும்.
குலமிலராக குலமதுண்டாக தவம் பணி குலச்சிறை பரவும்.
கலைமலிகரத்தன் மூவிலை வேலன் கரியுரி மூடிய கண்டன்.
கலைமணி கரத்தன் மூவிலை வேலன் கரியுரி மூடிய கண்டன்.
அலைமலி புனல் சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
அலைமலி புனல்சேர் சடைமுடியண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
முத்தின் தாழ்வடமும் சந்தன குழம்பும் நீரும் தன் மார்பினில் முயங்க.
முத்தின் தவளமும் சந்தன குழம்பும் நீருதன் மார்பினில் முயங்க.
பக்தியார்கின்ற பாண்டிமதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற.
பக்தியாகின்ற பாண்டி மாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற.
சுத்தமர் வழுங்கின் பெருமலையுடனே சுடர்மர கதமடுத்தார் போல்.
சுத்தமர் பளிங்கின் பெருமலையுடனே சுடர்மரகதம் மறுத்தார்போல்.
அத்தனருமையோடின்புருகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
ஆலவாயாவதும் இதுவே.
நாவணங்கியல்பா மஞ்செழுத்தோதி நல்லற நல்லியல்பாரும்.
நாவணங்கியல்பா மஞ்செழுத்தோதி நல்லற நல்லியல்பாரும்.
கோவணம் பூதி சாதனம் கண்டார் தொழுதழு குலச்சிறை போற்ற.
கோவணம் பூதி சாதனம் கண்டார் தொழுதெழு குலச்சிறை போற்ற.
ஏவணங்கியல்பாம் இரவணன் தின்தோள் இருபதும் நெறிதரவும் ஊன்றி.
ஏவணங்கியல்பாம் இராவணன் தின்தோள் இருபதும் நெறிதர ஊன்றி.
ஆவணம் கொண்ட சடைமுடி அண்ணல் ஆலவாயாவது இதுவே.
ஆவணம் கொண்ட சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
மண்ணெல்லாம் நிகழ மன்னனாய் மன்னும் மணிமுடி சோழன் தன் மகளாம்.
மண்ணெல்லாம் நிகழ மன்னனாய் மன்னும் மணிமுடி சோழன் மகளாம்.
பண்ணினேர் மொழியாள் பாண்டி மதேவி பாங்கினால் பணி செய்து பரவ.
பண்ணினேர் மொழியாள் பாண்டி மாதேவி பாங்கினால் பணி செய்து பரவ.
விண்ணுளார் இருவர் கீழொடு மேலும் அளப்பரிதா வகை நின்ற.
விண்ணுளார் இருவர் கீழொடு மேலும் அளப்பரிதாம் வகை நின்ற.
அண்ணலர் உமையோடின்புறுகின்ற ஆலவாயா வதுமிதுவே.
அண்ணலர் உமையோடின்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
தொண்டராயுள்ளார் திசை திசை தோறும் தொழுதுதன் குணத்தினை புலவ.
தொண்டராயுள்ளார் திசை திசை தோறும் தொழுது நன் குணத்தினை புலவ.
கண்டு நடோறும் இன்புறுகின்ற குலச்சிறை கருதி நின்றேத்த.
கண்டு நடோறும் இன்புறுகின்ற குலச்சிறை கருதி நின்றேத்த.
குண்டராயுள்ளார் சாக்கியதங்கள் குறியின் கண்ணெறி இடைவாரா.
குண்டராயுள்ளார் சாக்கிய தங்கள் குறியின் கண்ணெறி இடைவாரா.
அண்டநாயகன்தான் அமர்ந்து வீற்றிருந்த ஆலவாயாவது இதுவே.
அண்டநாயகன்தான் அமர்ந்து வீற்றிருந்த ஆலவாயாவதும் இதுவே.
பன்னலம் புணரும் பாண்டிமதேவி குலச்சிறையனும் இவர் பணியும்.
பன்னலம் புணரும் பாண்டி மாதேவி குலச்சிறை எனும் இவர் பணியும்.
அன்னலம் பெருசீராலவாயீசன் திருவடியாங்கவை போற்றி.
அன்னலம் பெருசீராலவாயீசன் திருவடியாங்கவை போற்றி.
கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழிவை கொண்டு.
கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழிவை கொண்டு.
இன்னலம் பாட வல்லவரிமையோரே தவிற்றிருப்பவரினிதே.
இன்னலம் பாட வல்லவரிமையோ ஏத்த விற்றிருப்பவர் நீரே.
ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. இதில் ஒற்றைப்படை முழுக்க மங்கையர்க்கரசியாரையும் இரட்டைப்படை பாடல்கள் முழுக்க குலச்சிறையாரையும் பாடியிருப்பார். 11வது பாடல் ரெண்டு பேரையும் சேர்த்து பாடியிருப்பார். குலச்சிறை நாயனார் 63 நாயன்மாரில் ஒருத்தர். மங்கையர்க்கரசியாருக்கு பக்கபலமாக இருந்த முதலமைச்சர் அவர். அவர் தான் சைவம் தழைப்பதற்காக ஞான சம்பந்தரை மங்கையர்க்கரசியாருடைய உத்தரவின் பேரில் சோழ நாட்டிலேருந்து பாண்டி நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்தவர். புரியுதா? மங்கையர்க்கரசியார் போய் அழைச்சிட்டு வர முடியாது. அப்போ முதலமைச்சர் அந்த பாண்டி நாட்டிலே ரெண்டே ரெண்டு பேர் சைவர், ஒருத்தர் குலச்சிறையார், ஒருத்தர் மங்கையர்க்கரசியார், அவ்வளவுதான். ஆனால் திருஞான சம்பந்தர் அந்த நாட்டுக்கு சென்று சமணர்களோடு வாதிட்டு அனல்வாதம் புனல்வாதத்தில் வெற்றி பெற்று பாண்டிய மன்னனை நின்ற சீர் நெடுமாறனாக மட்டுமல்லாமல் சைவனாகவும் மாற்றி பாண்டி நாடே சைவ நாடு என்ற அளவிற்கு அதை செழிக்கச் செய்து வருவதற்கு இந்த ரெண்டு பேரும் காரணம். மங்கையர்க்கரசியாரும் அதை செயல்படுத்திய குலச்சிறை நாயனார், அதாவது மூளையாக செயல்பட்டவர் மங்கையர்க்கரசியார், செயல்பாடாக அதை கிரியையாக செயல்பட்டவர் குலச்சிறையார். அதனால தான் ஞானசம்பந்த பெருமான் எல்லாரையும் பாட்டில் வச்சு பாடுற வழக்கம் கிடையாது. இந்த பாட்டில் மங்கையர்க்கரசியாருக்கு என்ன இடம் கொடுத்தாரோ அதே அளவு இவங்களுக்கு 5 பாட்டு, அவருக்கு 5 பாட்டு, அப்புறம் ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரு பாட்டு கடைசியா அந்த அளவுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் குலச்சிறை நாயனாருடைய தொண்டு, அவருடைய தமிழ் தொண்டு, சைவ தொண்டு எந்த அளவுக்கு ஞானசம்பந்தரால் நினைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு அருமையான பாடல். இந்த பாடலை நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் திரு ஆலவாய்க்கு நுழையும் பொழுது அடியார்கள் அந்த திருக்கோயிலை பார்த்து இது என்னன்னு கேட்குறாங்க. இது என்ன கோயில் சாமின்னு கேட்குறாங்க. மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறை நாயனாரும் வழிபடுகின்ற ஆலவாய் பெருமான் கோயில் என்று. இது சிவன் கோவில், சொக்கநாதர் கோவில், மீனாட்சி கோவில்னு சொல்லலை. மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறை நாயனாரும் சென்று வழிபடக்கூடிய ஆலவாய் ஈசன் கோயில்னு சொல்றார். இப்போ பாருங்க, அடியார்களால் அந்த கோயிலுக்கு பெருமை.
கோயிலால் அடியார்களுக்கு பெருமை இல்லை. அதே மாதிரி குலச்சிறை நாயனாருடைய பண்பு எப்படிப்பட்ட பண்பா, தனியா போனாலும் அவர் ஒரு மாதிரி தான், கூட்டத்தோட போனாலும் ஒரே மாதிரி. சில பேர் கூட்டத்தோட போனா நம்மளை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க, தனியா போனா சில பேர் கண்டுக்குவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தனியா போனா கண்டுக்கவே மாட்டான். ஒரு பெரிய அடியார் திருக்கூட்டத்தில் வரும்போது ஐயா வாங்க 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 அப்படின்னுவாங்க. தனியா போனா அப்படி பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனா குலச்சிறை நாயனாருடைய பண்பு எப்படி, தனியா போனாலும் கூட்டமா போனாலும் ஒரே மாதிரி தொழுது பணிந்து வணங்கக்கூடிய பண்புடையவர் என்று நான்காவது பாடல். கணங்களாய் வரினும், கணங்கள்னா எனது கூட்டமா, தமியராய் வரினும், தனியா வந்தாலும் அடியவர் தங்களை கண்டால் குணங்கொடு பணியும் குலச்சிறை குலாவும் கோயில். அப்படிப்பட்ட நான் முதலமைச்சர் அப்படின்னு அவர் என்ன பண்ணலையா, அப்படி இல்லை. நம்முடைய வாரியார் சுவாமிகள் மாண்புமிகு முதலமைச்சர்கள்னு ஒரு சொற்பொழிவு பேசியிருப்பார். கிடைச்சா பார்த்து வாங்கி அதை நீங்க கேட்டு பாருங்க, இணையத்துல கூட இருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர்கள். அதுல வந்து 3 பேரை குறிப்பிடுவார். ஒன்று மாணிக்க வாசகர், இன்னொருத்தர் வந்து சேக்கிழார், அதுல இன்னொருத்தர் குலச்சிறை நாயனார். இந்த 3 முதலமைச்சர்களை பத்தி அழகா அந்த கதையை சொல்லியிருப்பார். மாண்புமிகு முதலமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி அருமையா பேசியிருப்பார். அது கிடைச்சா நீங்க பாருங்க. அந்த 3 பேர் வரலாறையும் அழகா ஒப்புமைப்படுத்தியிருப்பார். மாணிக்க வாசகர், குலச்சிறை நாயனார், அனபாய சோழனுக்கு முதலமைச்சராக இருந்தவர் யாரு? சேக்கிழார். இந்த 3 பேர் வரலாற்றையும் பேசியிருப்பார். அது வந்து ஆடியோ இருந்தால் அதை கேட்டு மகிழுங்கள். எனவே அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றேன்.